வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். டித்வா சூறாவளி காணாமல் போனோர் தொடர்பில் வெளியான தகவல். அரசு சுகாதார முகாமைத்துவ உதவியாளராக இருநூற்றி பதிமூன்று பேர் நியமனம். கடும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் அடிபணிந்தது இற்றம் நிர்வாகம் மீளாய்வு செய்ய இணக்கம். இனி விரிவான செய்திகள். டிட்வா சூறாவளியினால் நாட்டில் ஏற்பட்ட பேரிடர் நிலைமை காரணமாக நூற்றி எழுபத்தி மூன்று பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. கண்டி மாவட்டத்தில் அறுபத்தி ஒன்பது பேரும் கேகாலை மாவட்டத்தில் முப்பத்தி எட்டு பேரும் காணாமல் போயுள்ளனர். ஜனவரி இருபத்தி ஐந்து அன்று ஒரு அறிக்கையை வெளியிட்ட அந்த நிலையம் நுவரெலியா மாவட்டத்தில் முப்பத்தி இரண்டு பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்த அனர்த்தத்தால் அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர் இறந்துள்ளதாகவும் அதில் அதிகபட்சமாக கண்டி மாவட்டத்தில் இருநூற்றி நாற்பத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதுளை மாவட்டத்தில் எண்பத்தி ஒன்பது பேரும் நுவரெலியா மாவட்டத்தில் எண்பத்தி ஒரு பேரும் உயிரிழந்துள்ளனர். எண்பத்தி ஐந்து பாதுகாப்பு மையங்களில் ஆறாயிரத்தி அறுநூற்றி எண்பது பேர் இன்னும் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அரச சுகாதார முகாமைத்துவ உதவியாளர் பதவிக்கான நியமன கடிதங்கள் வழங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி குறித்த பதவிக்காக இருநூற்றி பதிமூன்று பேருக்கு நாளை நியமன கடிதங்கள் வழங்கப்பட உள்ளன. இப்பதவிக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கான திறந்த போட்டி பரீட்சை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நாடளாவிய ரீதியில் நடத்தப்பட்டது. எனினும் குறித்த பரீட்சை இதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் நடத்த திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் அரச சுகாதார முகாமைத்துவ உதவியாளர் பதவிக்காக இருநூற்றி இருபத்தி ஆறு பேரை ஆட்சேர்ப்பு செய்ய அனுமதி கிடைத்திருந்தது. இந்த நிலையில் திறந்த போட்டி பரீட்சையின்படி தகுதி பெற்ற இருநூற்றி நாற்பத்தி ஆறு பேர் நேர்முக தேர்வுக்கு உட்படுத்தப்பட்ட இந்த இருநூற்றி பதிமூன்று பேர் அப்பதவிக்காக தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். அரசு சுகாதார முகாமைத்துவ உதவியாளர் பதவிக்கான அனுமதிக்கப்பட்ட ஆளணி இரண்டாயிரத்தி அறுநூற்றி பதினேழாக உள்ளதுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு பேர் தற்போது சுகாதார சேவையில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். மினியாபோலிஸில் கடந்த சனிக்கிழமை குடியேற்ற தடுப்பு முகவர்களால் அலெக்ஸ் இப்ரெட்டி என்ற செவிலியர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் குறித்து தனது நிர்வாகம் அனைத்தையும் தீவிரமாக மீளாய்வு செய்து வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மினியாபோலிஸ் நகரிலிருந்து குடியேற்ற தடுப்பு முகவர்களை திரும்ப பெறப்போவதாக ட்ரம்ப் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் அதற்கான காலக்கெடு எதையும் அவர் குறிப்பிடவில்லை. துப்பாக்கிச்சூடு சம்பவங்களை நான் விரும்புவதில்லை. ஆனால் ஒருவர் போராட்ட களத்திற்கு சக்தி வாய்ந்த தோட்டாக்கள் நிரப்பப்பட்ட துப்பாக்கிகளுடன் வருவதையும் நான் விரும்பவில்லை என வோல் ஸ்ட்ரீட் ஜர்னலுக்கு அளித்த பேட்டியில் அவர் குறிப்பிட்டுள்ளார். அலெக்ஸ் பிரெட்டி துப்பாக்கியை காட்டி மிரட்டியதாக உள்நாட்டு பாதுகாப்புத்துறை கூறுகிறது. ஆனால் அவர் கையில் கைபேசி மட்டுமே இருந்ததாகவும் அவரிடம் இருந்த துப்பாக்கி சட்டபூர்வமாக பதிவு செய்யப்பட்டு மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும் உள்ளூர் அதிகாரிகள் மற்றும் அவரது குடும்பத்தினர் மறுக்கின்றனர். பெடரல் முகவர்கள் தங்களை சம்பவ இடத்திற்குள் நுழைய விடாமல் தடுத்ததாக மினியாபோலிஸ் காவல்துறை தலைவர் பிரையன் ஓஹாரா குற்றம் சாட்டியுள்ளார். சுட்டுக் கொல்லப்பட்ட அலெக்ஸ் பிரெட்டிக்கு எவ்வித குற்ற பின்னணியும் இல்லை என நீதிமன்ற ஆவணங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் அவரை உள்நாட்டு பயங்கரவாதி என ட்ரம்ப் நிர்வாகம் வர்ணித்துள்ளது. ஜனநாயக கட்சியினர் மட்டுமின்றி பில் காசிடி போன்ற முக்கிய குடியரசுக் கட்சி உறுப்பினர்களும் இந்த சம்பவம் குறித்து விரிவான விசாரணை கோரியுள்ளனர். வழக்கமாக ட்ரம்பிற்கு ஆதரவளிக்கும் தேசிய துப்பாக்கி சங்கம் கூட இந்த சம்பவம் குறித்து முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. இச்சம்பவத்தை தொடர்ந்து New York, Chicago, Los Angeles போன்ற நகரங்களில் போராட்டங்கள் தீவிரமடைந்துள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.